திராவிட கட்சியுடைய கொள்கை என்ன? கடவுள் மறுப்பு கொள்கை என்ன? முதலமைச்சருடைய பேச்சை பொண்டாட்டி கேக்குதா? முதலமைச்சருடைய பேச்சை அவருடைய துணையார் கேட்கறாங்களா? கடவுள் மறுப்பு கொள்கை ஏத்துக்கிறாங்களா? கொள்கையற்றவர்கள், லட்சியமற்றவர்கள்.
நம்மளுடைய இயக்கத்தில் இருந்து ஓடிப்போன ஓடுகாலி kp ramalingam என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஓடுகாலி பேசிய பேச்சை பார்க்கிற பொழுது, அந்த ஓடுகாலி பேசுகிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் நம்மளுடைய தலைவர் தளபதி அவர்களையும் அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளையெல்லாம் விமர்சனம் செய்துவிட்டு போயிருக்கிறார். போனது மட்டுமல்ல, ஏதோ இவருடைய கட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் கரூர் மாவட்டத்தில் இருக்கிற மாநகராட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்களெல்லாம் அழைப்பு விடுத்ததைப் போல அவர் வருவதை வருவதாக சொன்னதைப் போல சொல்லிவிட்டு போயிருக்கிறார். நான் ஒன்றே ஒன்று அவருக்கு சொல்லக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அந்த ஓடுகாலிக்கு, அந்த ஓடுகாலியை பார்த்து சொல்வது, அவர் பேசுகிற பொழுது சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை இல்லாத கட்சி என்று சொன்னார். கொள்கை இல்லாத கட்சி என்று சொல்வது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுடைய மனைவியார் எங்கள் அன்புக்குரிய அம்மா துர்கா அவர்கள் கோயிலுக்கு போகிறாரே, அந்த கோயிலுக்கு போவதை கூட தடுக்க முடியவில்லை தளபதி ஸ்டார் தளபதியால் என்று அவர் பேசிவிட்டு போயிருக்கிறார். ஆகவே கடவுள் மறுப்பு கொள்கை உள்ள திமுக அந்த கொள்கையிலே சரியாக நடக்கிறதா என்று அவர் கேட்டுவிட்டிருக்கிறார். நான் ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் அந்த ஓடுகாலிக்கு. ஏன் என்று கேட்டால் அந்த ஓடுகாலிக்கு கொள்கையும் தெரியாது, லட்சியமும் தெரியாது, திமுகவையும் தெரியாது. ஏனென்று கேட்டால் ஜெயலலிதாவால் அடித்து விரட்டப்பட்டு, ஜெயலலிதாவால் அவர் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற அந்த ஓடுகாலி எண்ணிய பொழுது அந்த ஓடுகாலி தஞ்சமடைந்த இடம் எந்த இடம் என்று கொண்டார் என்று இடம் என்று கேட்டால் அது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து தஞ்சம் புகுந்து விட்டு இங்கே வந்து எம்பியாக பதவியேற்றுக்கொண்டு பதவி சுகத்தை அணிவித்து விட்டு இங்கேயும் இருக்க முடியாமல் bjp யை நோக்கி ஓடிய ஓடுகாலிக்கு நான் சொல்லுகிறேன், கடவுள் இல்லை, இல்லவே இல்லை என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார். தந்தை பெரியார் அவர்களுடைய தலைமானாக்களாக இருந்த எங்கள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னார். கோயிலுக்கும் செல்ல மாட்டேன், நான் தேங்காயும் உடைக்க மாட்டேன் என்று நம்மளுடைய அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னார். அண்ணாவின் தம்பியாக இருக்கிற தலைவர் கலைஞர் அவர்களிடம் கேட்டார்கள். கேட்கிற பொழுது சொன்னார்கள், கடவுளில் கொள்கையில் உங்கள் நோக்கம் என்னவென்று கேட்டபோது தலைவர் கலைஞர் தான் அழகாக சொன்னார், கடவுள் என்னை ஏற்றுக்கொள்வதைப் போல கடவுள் இருக்கிற கடவுள் கடவுளை நான் ஏற்றுக்கொள்கிறேனா இல்லையா என்பது முக்கியமல்ல, கடவுள் என்னை ஏற்றுக்கொள்வதைப் போல நான் நடந்து கொள்கிறேனா என்பதுதான் முக்கியம் என்பதுதான் என்னுடைய கொள்கை என்று நம்மளுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார். அதே போல நம்மளுடைய தலைவர் தளபதி அவர்கள் என்ன சொன்னார்? என்னுடைய மனைவி அவர்கள் கோயிலுக்கு செல்கிறார். கோயிலுக்கு செல்கிற பொழுது அவர்களை கோயிலுக்கு போகக்கூடாது என்று நான் தடுக்கவில்லை. கோயிலுக்கு போவது அவருடைய கொள்கை, அவருடைய எண்ணம், அவருடைய கொள்கைகளை எண்ணத்திலே அவருடைய சுதந்திரத்திலே நான் தலையிடுவதற்கு தயாராக இல்லை என்று எங்கள் தளபதி அவர்கள் அற்புதமாக அழகாக எடுத்து சொல்லிவிட்டார். அதையே பார்க்காமல் கேட்காமல் அவருடைய பேச்சை உள்வாங்காமல் ஓடுகாலியாக இருக்கிற kp ramalingam இவர்கள் கொள்கைப்படி நடக்கிறார்களா என்று பேசிவிட்டு போயிருக்கிறார்.
திருட்டு கூட்டம். என்ன செய்யறது? ஏன் நீ அங்கதான் இருந்தேன்னு அவன் பிடிக்காதான் வந்துட்டேன். ஏன் திருடானுங்க திருடானு பிடிக்கல வந்துட்டேன். எம்ஜிஆர் வரலையா? கருணாநிதி திருடாருன்னு சொல்லி தான் எம்ஜிஆர் வெளியே போனாரு. அப்படி வச்சுக்கோ.
ஏதோ திமுகவில் ஊழல் நடந்ததா? ஊழல் நடந்ததை இவர் பார்க்க முடியாமல் தான் இவர் திமுகவை விட்டு ஓடி வெளியே வந்து விட்டேன் என்று சொன்னார். அது யாரோடு ஒப்பிடுகிறார்? எம்ஜிஆரை போடு தன்னை ஒப்பிட்டுக் கொள்கிறார். எம்ஜிஆரோடு ஒப்பிட்டு கொண்டு அவர் வெளியே வந்ததை போல நானும் வந்து விட்டேன் என்று பேசுகிறார் என்றால் அந்த ஓடுகாலிக்கு இனிமேல் திமுகவிலே இடமில்லை. யாரை வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்வோம். திமுகவை காட்டி கொடுப்பவர்களை, திமுகவை அடுத்தவனிடம் காட்டி காட்டி அரசு நடத்துபவர்களுக்கு திமுகவில் இடமில்லை என்று எங்கள் தலைவர் அவர்கள் சொன்ன பிறகு அவர் இந்த இயக்கத்தை விட்டு ஓடி போய்விட்டு ஓடிப்போய் bjp யில போல உட்கார்ந்து கொண்டு என்ன சொல்லுகிறார்? bjp யிடம் உட்கார்ந்து கொண்டு bjp யிடம் ஒரு கவர்னர் பதவியை பெற வேண்டும். கவர்னர் பதவி பெற பெற வேண்டுமானால் திமுகவை விமர்சிக்க வேண்டும். திமுகவை விமர்சிப்பதை மட்டுமல்ல, தளபதியை விமர்சிக்க வேண்டும். விமர்சித்தால் தான் இவர்கள் பதவி பெற முடியும் என்று எண்ணத்திலே இப்பொழுது அவர்கள் இப்பொழுது திமுகவை விமர்சனம் செய்கிறார்கள். விமர்சனம் செய்கிற பொழுது என்ன சொல்கிறார்கள்? திமுக ஊழல் கட்சி என்கிறார்கள். யாரை பார்த்து ஊழல் கட்சி என்று சொல்கிறாய்? நீ யோக்கியவானா? நீ ஒரு கையை எங்கள் மீது நீட்டினார், மீறி நான்கு கையும் உன்னை நோக்கி வந்திருக்கிறது என்பதை நீ மறந்து விட்டு எங்களை ஊழல் ஊழல் என்று நீ சொல்கிறாயே, சிஏஜி சொன்னதே நீ ஊழல் செய்திருக்கிறாய் என்று அம்பலப்படுத்தி இருக்கிறதே. அம்பலப்படுத்தியதை இந்த மண்ணிலே எங்கள் தளபதி கேட்டாரே. bjp எவ்வளவு பெரிய ஊழல் எல்லாம் செய்திருக்கிறது. பாரத் மாலா ஊழல் செய்திருக்கிறது.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjp யில சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்தை கை கட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, விழுந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.